Thai Amavasai அன்னைக்கு இந்த மூணு பொருட்களை தானம் பண்ணால் ஏழு தலைமுறை பாவங்களும் போகும்னு சொல்லுவாங்க. தை மாத அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாள். தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து நாம் அவங்களுக்கு செய்யும் மரியாதையை கண்காணிக்கிறதா சொல்லப்படுது. நாம் செய்கிற தர்ப்பணம் தானம் இவற்றெல்லாம் ஏற்றுக்கிட்டு நமக்கு ஆசி வழங்குறதாகவும் சொல்லப்படுது. அதோடு இல்லாமல் நம்மோட ஆன்மீக பலமும் அதிகரிக்கும். தை அமாவாசை அன்னைக்கு யாருக்கு தானம் பண்ணணும், என்னென்ன தானம் செய்யணும், எந்தெந்த பொருட்களெல்லாம் தானம் செஞ்சால் நம்முடைய பாவங்கள் எல்லாமே நீங்கி முன்னோர்களோட ஆசையை நாம் பரிபூரணமாக பெற முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக கேளுங்க. மற்ற மாதங்களில் வர்ற அமாவாசையை விட தை மாதம் வர்ற அமாவாசை ரொம்ப விசேஷமானது. உத்தராயண காலத்தில் வர முதல் அமாவாசை இதுங்கிறதுனால இதை தவற விடக்கூடாது. வருடத்தில் வர்ற மற்ற இருபத்தி மூணு அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியாட்டினாலும் இந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா வருடம் முழுசும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலன் கிடைக்கும். அதோடு நாம் செஞ்ச பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செஞ்ச பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தொன்னு வரை அமாவாசை திதி. இந்த வருடம் அமாவாசை பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மற்ற ஒரு தனி சிறப்பு. இந்த நாளில் மூன்று முக்கிய பொருட்களை தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. தை அமாவாசை அன்னைக்கு எந்தெந்த பொருட்களை தானம் செய்யணும், யாருக்கு தானம் கொடுக்கணும், எந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுத்தா நவக்கிரக தோஷங்கள்ல இருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்னு பார்க்கலாம். தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதுடன் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிலும் அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கும் அந்தணர்களுக்கு மட்டுமே தானம் கொடுக்கணும். அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம். அதனால சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் ஆகிய மூன்று பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருட்களை தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் என்பது நம்பிக்கை. இது தவிர சனி காரகத்துவம் உடையவர்களுக்கும் தானம் கொடுப்பது சிறந்தது. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவர்கள், சாலையோரங்களில் வசிப்பவங்க, எல்லாராலையும் கைவிடப்பட்டவங்க, இவங்களுக்கு உதவி செய்கிறது மிக சிறப்பு.
சாலையோரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு உணவு கொடுப்பது, சாலையோரம் வசிக்கிறவங்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. குறிப்பாக கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனியின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்றதாக இருக்கும். தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபடுறது பித்ருக்களோட ஆசையை நமக்கு பெற்றுத்தரும். அதனால நம்முடைய பாவங்கள்ல இருந்தும் விடுபட முடியும். தை அமாவாசை அன்னைக்கு காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விடணும். இது முன்னோர்களை திருப்தி அடை செய்யறதுனால நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லாம நமக்கு முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்கள், பித்ரு காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைகள், தவறுகள் இது எல்லாமே நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். தை அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை இல்லாதவங்களுக்கும் இயலாதவங்களுக்கும் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.